மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
இயேசுவின் இரத்தம் ஜெயம். மரியே வாழ்க. இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, கடந்த பகிர்விலே ஆண்டவரே இரக்கமாயிரும் என்ற இந்த அன்னை மரியனுடைய மன்றாட்டு மாலையின் முதல் மன்றாட்டை குறித்து பார்த்தோம். இந்த பகிர்விலே இரண்டாவதாக வருகிற கிறிஸ்துவே இரக்கமாயிரும் என்ற மன்றாட்டை குறித்து நாம் பார்ப்போம். அன்பார்ந்தவர்களே, திரு அவையிலே இறைவனுக்கு முதலிடம் தரப்படுகிறது என்பதை நாம் அறிந்து உணர்ந்து இருக்கிறோம். அந்த இறைவனுக்கு நாம் கொடுக்கிற முக்கியத்துவத்திலே ஒரு தனி இடம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உண்டு. புது நன்மை வகுப்புகள் எடுக்கும்போது நான் பிள்ளைகளிடம் கேட்பேன், கடவுளை விசுவசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் உடனே பிள்ளைங்க ஆமா ஃபாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த கடவுளை விசுவசிக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டால் உடனடியாக அவர்கள் சொல்வது ஆண்டவர் இயேசுவை விசுவசிக்கிறோம் என்று சொல்லி. அன்பார்ந்தவர்களே, ஆம், இயேசு நம்முடைய இறைவன் தான். ஆனால் நாம் விசுவசிக்கிற தேவன் அப்படின்னு கேட்டா விடையானது என்ன? மூவொரு தேவன் என்பதுதான் சரியான விடை. இயேசு என்பதும் சரியான விடைதான், ஆனால் அது முழுமையான விடை அல்ல. ஏனென்றால் நாம் விசுவசிக்கிற தேவன் மூவொரு இறைவனாக இருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, ஏன் இந்த இயேசுவை முன்வைத்து முன்வைத்து நாம் பழகி இருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாவது அதிகாரத்திலே பவுல் அடிகளார் இதை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். கடவுள் வடிவில் இருந்த இந்த ஆண்டவர் அந்த நிலையை பற்றி கொள்ளாமல் நமக்காக விட்டு கொடுத்து நம்மை போல நம்மில் ஒருவராக அவர் வாழ்ந்தார். இந்த உலக வாழ்க்கையிலே நானும் நீங்களும் அனுபவிக்கிற ஒவ்வொரு காரியத்தையும், ஒவ்வொரு வேதனையும், போராட்டத்தையும், இன்ப துன்பங்களையும் இந்த ஆண்டவர் அறிந்தவராக இருக்கிறார். எனவே எந்த அச்சமும் இன்றி நம்மை அறிந்த இந்த தேவன் நமக்கு இரக்கம் பாராட்டுவார் என்ற நம்பிக்கையோடு கிறிஸ்துவே இரக்கமாயிரும் என்று சொல்லி இந்த ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் இறைஞ்ச அழைக்கப்படுகிறோம். ஏசாயாவினுடைய புத்தகம் ஆறாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கிறோம். வான தூதர்கள் கூட, பாவம் இல்லாத இந்த படைப்புகள் கூட தங்கள் முகங்களை மறைத்து கொண்டுதான் உன்னத தேவனை நோக்கி தூயவர் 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 என்று புகழ் பாடுகின்றார்களாம். ஆனால் பாவத்தோடு வாழ்கிற நாம் எந்த அச்சமுமின்றி இந்த ஆண்டவரை அணுகுவதற்கு ஒரு வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நமக்காக அவர் பரிந்து பேசுகிறார். எனவேதான் திருத்தூதர் பணிகள் நாலாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் இவ்வாறாக சொல்கிறது: இவர் ஒருவரில் தான் நம்முடைய மீட்பு. நம்முடைய மீட்பிற்காக இவர் ஒருவருடைய பெயரை தவிர வேறு எந்த பெயரும் நமக்கு அருளப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது.
ஆம் அன்பார்ந்தவர்களே, நமக்கு மீட்பையும் நமக்கு ஆண்டவருடைய இரக்கத்தையும் பெற்று தருகிற ஒரு அற்புதமான வழியாக இந்த ஆண்டவர் இருக்கிறார். அண்ணல் தொன்போஸ்கோவின் வாழ்க்கையிலே நடந்த ஒரு சிறு நிகழ்வு. அவருடைய தாய் மம்மா மார்கரெட் அவரோடு கூட இருந்து இந்த அனாதை பிள்ளைகளுக்காக தன்னால் இயன்ற உதவிகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த பிள்ளைகளுக்காக ஒரு காய்கறி தோட்டம் அமைத்து வைத்திருந்தார். இந்த பிள்ளைகள் விளையாடுகிற அந்த நேரத்திலே அந்த தோட்டத்தை எல்லாம் நாசம் செய்து விடுகிறார்கள். இவர் செய்கிற முயற்சிகள் எல்லாம் இந்த பிள்ளைகளாலே அவருக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. அப்போ தொன்போஸ்கிட்ட போய் அந்த அம்மா சொல்றாங்க, அப்பா என்னால் உன்னோட உன்னோடு கூட இணைந்து இந்த பிள்ளைகளுக்காக பணி செய்ய முடியல, நான் திரும்ப என் இல்லத்திற்கே நான் செல்கிறேன் அப்படின்றான். அப்ப தன்னை வளர்த்தெடுத்த அந்த தாய்க்கு அறிவுரை கூற வழி ஏதுமின்றி தொன்போஸ்கோ அங்கே மேலே மாட்டி வைக்கப்பட்டிருந்த ஆண்டவருடைய பாடுபட்ட சுரூபத்தை மட்டுமே நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்போ மம்மா மார்கரெட் அவர் எங்கே பார்க்கிறார் என்பதை அந்த தாயும் பார்க்கிறார்கள். ஆண்டவருடைய பாடுபட்ட சுரூபம். கொஞ்ச நேரம் அமைதியா அந்த பாடுபட்ட ஆண்டவருடைய சுரூபத்தை உற்று நோக்குகிறார்கள். தன் வாழ்க்கையிலே அவர் எதிர்கொள்கிற பாடுகளை சந்திப்பதற்கு அந்த ஆண்டவருடைய இரக்கத்தை அந்த நேரத்திலேயே பெற்றவராக தொன்போஸ்கோ அவர் சொல்கிறார், சரி பரவாயில்லை, நான் மீண்டுமாக என்னுடைய பணிகளை நான் சென்று நான் செய்கிறேன் என்று சொல்லி அவர் தன் வழியே நடந்து சென்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த ஆண்டவருடைய இரக்கத்தை இறைஞ்சும் போதெல்லாம், இந்த ஆண்டவரை உற்று நோக்கும் போதெல்லாம், இந்த உலக வாழ்க்கையிலே நாம் சந்திக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் மேற்கொள்வதற்கு நிறைவான இரக்கத்தை, அருளை, ஆசிரை நாம் பெற்றுக்கொள்வோம் என்பதுதான் உண்மை. எனவே அன்பார்ந்தவர்களே, நமக்காக நம்மை போல வாழ்ந்த இந்த ஆண்டவர் இயேசுடைய இரக்கத்தை இறைஞ்சுவோம். அவர் தருகிற அருள் ஆசிரை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். அடுத்த பகிர்விலே அன்பார்ந்தவர்களே, இந்த மன்றாட்டு மாலையினுடைய மூன்றாவது மன்றாட்டாக வருகிற ஆண்டவரே இரக்கமாயிரும் என்பதை குறித்து நாம் விரிவாக பார்ப்போம். மரியே வாழ்க.